கனவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
ஊர்வம்பு நேயர்களுக்கு வணக்கம்.
மருத்துவமனைக்கு கார்த்திகா என்ற பெண்மணி பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டு அதற்கு பின்னாடி அவர்கள் அந்த பெண்ணுக்கு தெரியாமலே குடும்ப கட்டுப்பாடு சாதனமான காப்பரட்டி என்பதை அந்த அம்மாவுக்கு வைத்திருக்கின்றார்கள்.
தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? தமிழகத்தில் காவல்துறையின் கட்டுப்பாட்டில், காவல்துறையின் மீது அச்சத்தில் ரவுடிகளும் கஞ்சா குடிக்கைகளும் இருக்கின்றார்களா என்ற ஒரு அச்சம் ஏற்படுகின்றது. கடந்த ஒரு மூணு நாலு நாள்ல நடந்த சம்பவங்களை நாம தொடர்ந்து பார்த்தோம்னா, தமிழகத்தில் கஞ்சா போதையில் கஞ்சா குடிக்கைகளின் அட்டகாசமும் ஜாதி வெறியர்களின் அட்டகாசமும் அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கின்றது என்ற மமதையில் ஆளும் கட்சிக்காரர்கள் அடிக்கும் கூத்தும் நம் கண் முன்னே வந்து செல்வதை மிகுந்த அச்சத்துடனும் நடுக்கத்துடனும் பார்க்க முடிகின்றது.
அந்த விவரம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. அதற்கு பின்னிட்டு வைத்தியர் அதிகமாக வந்து மருத்துவ அதிகமாக இருக்கிறார்கள். மீண்டும் வந்து மருத்துவமனைக்கு வந்து காரணம் என்னன்னு தெரியாது என்று கேட்கின்றார்கள். அந்த சூழ்நிலை தான் அந்த அம்மாவுக்கு தெரிகின்றது காப்பரட்டி என்பது வைக்கிறார்கள் என்று. அப்போ அவர் வழக்கறிஞர் குற்றாலநாதன் என்பவர் அந்த அம்மாவுக்கே தெரியாது அவர்கள் காப்பரட்டி காப்பரட்டி வைக்கல, ஆகவே அது சட்டத்துக்கு புறம்பானது, அந்த காப்பரட்டி ஏன் சொல்ல போறீங்க, ஏன் சொல்லாமல் காப்பரட்டி வச்சீங்க என்று கேட்டுள்ளார்.
ஜெயங்கொண்டம் பகுதியில் ஒருத்தர் டூ வீலர்ல போறாரு. வெயில் தாங்காம பஸ் ஸ்டாப்பு மரத்தடியில நிறுத்துறாரு.
கேட்டதற்காக இப்போ அவர் மீது வழக்கு ரிமாண்ட் பண்ணி ரெடியாக இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில்.
அங்க ஒரு அஞ்சாறு பேர் வந்து ரகலை பண்றானுங்க. போதையில கஞ்சா குடிச்சிட்டு ரகலை பண்றாங்க.
அந்த எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அந்த கார்த்திகை என்ற பெண்மணி காவல் நிலையத்தில் புகார் ரெண்டு மூணு மாதம் புகார் கொடுத்துட்டு இருக்கிறார்கள்.
இவர் வாலிபர் தட்டி கேட்கிறாரு, ஏன்பா இப்படி ரகலை பண்றீங்கன்னு உடனே அவர் சூழ்ந்துக்கிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிச்ச அடியில இவர் வந்து வாலிபர் வலி தாங்க முடியாம ஓடி பஸ் வருது, கை காட்டி பஸ்ல ஏறுறாரு.
அந்த புகாரின் அடிப்படையில் இந்த மருத்துவர் யார் இந்த பெண்மணி காப்பரட்டி வைத்தார்களோ அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
ஆனா இருந்தாலும் அங்கே இருந்த போதை அடிமையில் இருந்த அந்த சின்ன பசங்க இவரை தொடர்ந்து அடிக்கிறாங்க, பஸ்ல ஏறி அடிக்கிறாங்க.
எப்படி வழக்கறிஞரை கைது செய்தீர்களோ அதே போன்று ரெண்டு மூணு மாதம் புகார் கொடுத்ததுக்கு பின்பு ஏன் அவரை கைது செய்யாமல் இருக்கின்றீர்கள்?
அவர் பஸ்ல ஏறி அடிக்கிறதா அங்க இருக்கிற சில பேர் வீடியோ எடுக்கிறாங்க.
அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு பூ தமிழ்நாடு பூராவும் இது ஒரு பெரிய போராட்டமாக மாறும்.
வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்யப்பட்டு சோசியல் மீடியால பதிவு செய்யப்பட்டு அதற்கு பின்பாக அந்த கஞ்சா குடிக்கைகள் கைது செய்யப்படுகின்றார்கள்.
ஆகவே உடனடியாக அவரையும் கைது செய்து, எப்படி வக்கீலை கைது செய்து நீங்கள் ரிமாண்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த அரசு மருத்துவரையும் நீங்கள் கைது பண்ணி ரிமாண்ட் செய்தீர்கள் என்றால் அது நியாயமானது.
அது இதே கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க. அங்க ஒரு வயதானவரோ இல்லை பெண்மணியோ குழந்தைகளோ இளம் பெண்களோ இருந்தால் என்ன நிலைமை ஆயிருக்கும்?
இல்லை என்றால் அது போராட்டம். இது திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்துக்கு ஜாக்கு பொறுத்து தமிழ்நாடு அட்வொகேட்ஸ் அசோசியேஷன் பொறுத்து நாங்கள் அவருக்கு எல்லா விதமான போராட்டங்களுக்கும் முன்னெடுத்து செல்லும் போராட்டங்களுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதுவே அவர் வந்து உடம்பெல்லாம் அடியோட ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இது சம்பவம் நம்பர் ஒன். சம்பவம் சம்பவம் நம்பர் டூ எல்லாருக்குமே தெரியும்.
சார், சொசைட்டில எந்த பிரச்சனை நடந்தாலும் அது குறித்து சமூக கருத்து பதிவிட்டாலோ இல்ல போராட்டம் பண்ணாலோ தொடர்ச்சி அடக்குமுறை நடந்துட்டே இருக்கு.
திருநெல்வேலி கேடிசி நகரை சார்ந்தவர் ஒரு இளம் பெண்ணை ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய Kavin என்ற ஒரு இளைஞன் காதலித்து அது ஜாதி வித்தியாசத்தினால அவங்க அந்த பெண்ணு வீட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
தொடர்ச்சி அடக்குமுறை நாங்கள் தொடர்ச்சி போராட்டம் பண்ணிக்கிறோம். ஆனால் நாங்கள் நாங்கள் மட்டும்தான் போராட்டம் பண்ணுவோம். நாங்கள் போராட்டம் பண்ணும்போது மற்றவர்கள் வக்கீல்களுக்கு வேறு வேலை இல்லை, ஆ ஊனும் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு நாங்கள்லாம் போராட்டம் பண்ணிக்கிறோம்.
இந்த பையன் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் ஒன்றரை ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறான்.
இப்போ இப்போ இந்த நிகழ்வு எப்படி நடந்தது, எதுக்கு இப்போ காமன் சென்ஸ் நான் போய் அட்வொகேட் கேட்கணும்.
மெத்த படித்தவன். அவங்க அப்பா தாத்தா வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருந்தவர்.
அந்த அட்வொகேட் கேட்கறதுக்கு அந்த டாக்டர் கூப்பிட்டு விசாரணை பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்படிலாம் அவங்களுடைய பின்புலம் இருக்குது.
அதை விட்டுட்டு இவர் உடனே அட்வொகேட் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சா என்ன நியாயம்?
ஆனால் பையனுடைய பொண்ணோட அப்பா அம்மா வந்து அங்கே இதில் பெட்டாலியனில் வேலை பார்க்குறாங்க.
அப்புறம் வக்கீலுக்கு போராட்டம்னா என்ன பண்ணுவாங்க? ஆகவே இது பொதுவான பிரச்சனை.
ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்க்குறாங்க.
பொது பிரச்சனைங்கிறது என்னன்னு கேட்ட வக்கீல் வந்து நியாயமான முறையில் கேட்கின்றாரு.
பெண்ணை தூண்டி அந்த காதலி மூலமாக காதலன் வர வைக்கப்படுகின்றான்.
அப்படி கேட்கும்போது கூட அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சா இது ஜனநாயகத்துக்கு முரணானது.
காதலியின் சகோதரன் அந்த இளைஞனை, காதலனை வெட்டி படுகொலை செய்கின்றான்.
ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு காவலர்கள் காவல்துறை அவர்களையும் சம்பந்தப்பட்ட டாக்டர் அவர்களும் தயவு செய்து விமர்சனம் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் ராஜேஷ் அவர்களின் கோரிக்கையாகும்.
இதில் ஜாதி முரண்பாடு இதிலும் இருக்கின்றது. இதற்கு ஒரு மாதம் முன்பாக, இருபது நாளைக்கு முன்பாக அந்த திருநெல்வேலியை சற்று ஒட்டியுள்ள பகுதியில், கன்னியாகுமரி மாவட்ட எல்லையில்
அதே போல் நாங்கள் வந்து அப்படி இது செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தில்
ஒரு பட்டியலின சகோதரன் இதே போன்று நேற்று படுகொலை செய்யப்பட்ட Kavin போன்று மற்றொரு பட்டியலின சகோதரன் ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலிக்கின்றான்.
கட்டாயமாக இன்னைக்கு இந்த இந்த நிகழ்வு சொல்றோம், சொல்ல இந்த நிகழ்வு காவல்துறை ஒரு பக்கமாக செய்கிறாங்கிறது வெளிப்படையாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுதில்லை.
இஸ்லாமிய பெண்ணை வீட்டிற்கு போன் செய்து அவர்கள் வர சொல்கின்றார்கள். இவனும் அந்த வீட்டுக்கு போறான்.
தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல
ஆனா மூஞ்சியில காயத்தோட அவன் தூக்கில தொங்க விடப்பட்டிருக்கான், இறந்து போயிருக்கின்றான். இதற்கு பெரும் ஒரு சோசியல் மீடியாலையும் பெரிய இஷ்யூ ஆச்சு. BJP, இந்து முன்னணி போன்றவர்களும் அதை கண்டித்தோம். நயினார் நாகேந்திரன், மாநில தலைவர் ப மரியாதைக்குரிய பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதை கண்டித்திருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ வந்து இப்போ அவனை கைது செஞ்சுட்டோம், அவங்கள விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியே காவல்துறை மழுப்பி இதையும் கொண்டு போயிடுச்சு. அதே மாதிரி அடுத்த சம்பவம், நேற்றுக்கு சென்னை அண்ணா நகர் பகுதியில் ஒரு ஒரு சாய் என்ன ஒரு சாய் சாய் சர்வேஷ் ஏதோ ஒரு பேர், அந்த சாய்ங்கிற பையனை வந்து அவனுடைய ஃப்ரெண்டோட அண்ணன் கூப்பிடுறான், ஃப்ரெண்டும் கூப்பிடுறான். இது பிரச்சனை எங்கன்னா ஸ்கூல் பொண்ணை லவ் பண்றதுல எங்க போய் நிக்குது பாருங்க. இது இந்த கொடூரமான சம்பவங்கள் எங்க போய் நிக்குது பாருங்க. ஸ்கூல் பொண்ணை லவ் பண்றதுல பிரச்சனைடா, கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாடா அப்படின்னு கூப்பிடுவோம். இந்த சாய்ங்கிற பையன் போறான். போய் அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸோட போய் ஏங்க இப்படி பிரச்சனை பண்றீங்க, வாங்க பேசி தீர்த்துக்கலாம்னு கூப்பிடுறான். அங்க இருந்த சந்துருங்கிற ஒரு இளைஞன், அவன் வந்து ஒரு அல்ட்ரா மாடர்ன் கார்ல, லம்போகினியோ ஏதோ ஒரு காரு, இந்த பென்ஸ் லம் லம்போகினி அந்த மாதிரி ஒரு பெரிய காஸ்ட்லி கார், ரெண்டு கோடி ரூபா கா பொறுமானம் உள்ள கார்ல அவன் அவன் வரான். வந்து இந்த அந்த யார் யாரெல்லாம் நியாயம் கேட்க வந்தாங்களோ, அந்த சாய் கூட வந்தாங்களோ, அவங்க தாறுமாறாக காரை ஓட்டி அவங்களெல்லாம் அடிக்க பார்க்குறான். அடிக்க அவங்க கல்லை விட்டு எறிகிறாங்க. கல்லை விட்டு எரிஞ்சதுக்கப்புறம் இந்த சாய் மட்டும் தைரியமாக போய் கேட்க போகும்போது, தட்டி கேட்க போகும்போது இந்த சந்துரு காரை ரிவர்ஸ்லேயும் முன்னாடியே எடுத்து அந்த இவன் மேலே, அந்த சாய் மேலே காரை ஏற்றியே கொல்றான். இது நேற்றுக்கு நடந்து அண்ணாநகர் காவல் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் நடந்திருக்கு. அதற்கப்புறம் காவல்துறைக்கு இவனே போய் சரண்டரானான் இந்த சந்துருவை. சந்துரு போகும்போது பார்த்தா ஒரு பதினஞ்சு இருபது பேர், வெள்ளை சட்டை, கருப்பு பேண்ட்டு, வெள்ளை வேட்டி, திமுக கரவேட்டி இப்படின்னு ஒரு பதினஞ்சு இருபது பேர் போறாங்க. ஏதாவது ஒரு கொலைகாரன் இவ்வளோ ஆறாவாரமாக போய் ஸ்டேஷன்ல போய் அவன் வந்து சரண்டர் ஆக போனான்னா காவல்துறை இதை போன்றுதான் வேடிக்கை பார்க்குமா? அந்த பதினஞ்சு இருபது பேர் ஏன் கொலைகாரனுக்கு சப்போர்ட்டுக்கு வரீங்கன்னு கேட்டிருக்காதா? தமிழ் ஊடகங்கள் இதை வச்சு விவாதம் நடத்திருக்காதா? இந்த முக்கியமான விஷயம், இந்த சந்துருவோட தாத்தா யாருன்னா தனசேகரன், கே கே நகர் தனசேகரன் என்று கே கே நகர் பகுதி செயலாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர், சென்னை மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடந்த நாற்பது ஐந்து ஆண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கின்றார். ரூசோ அப்படின்னு சொல்லி சிவகங்கை மாவட்டத்தில் ஒருவர் ப படுகொலை செய்யப்பட்டார். ஜோன்ஸ் ரூசோ என்பவர் தேர்தலில் கிட்டத்தட்ட அந்த ரூசோவின் படுகொலைக்கு பின்பாக திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் ஜோன்ஸ் ரூசோ போட்டியிட்டு முப்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலாக வாங்கினார். இது கடந்த கால வரலாறு. அந்த ரூசோவின் படுகொலையில் சைதை கிட்டு உட்பட இந்த தனசேகரனும் இணைத்து பேசப்பட்டார். பல்வேறு அடிதடி வழக்குகளில் இவர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் விக்ரமராஜா பையனுக்கு சீட்டு கொடுத்த காரணத்தால் திமுகவிலிருந்து தான் விலகுவதாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அந்த நேரத்தில் எழுப்பியதை பலருக்கும் தெரிந்திருக்கும். அதற்கு சமாதானம் செய்வது போன்றுதான் அவருக்கு ஜோன் சேர்மன் பதவியும் சென்னை மாநகராட்சியில் வழங்கியுள்ளார்கள். ஒரு தடாலடி பேர் வழி, அடாவடி பேர் வழி தனசேகரனின் சொந்த பேரன் தான் இந்த சந்துரு. காவல்துறை எப்படி அந்த பதினைந்து இருபது பேரையும் ஒரு கொலைக்கு காரணமான இந்த சந்துருக்காக நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு காவல்துறையும் கேட்கல, இங்க இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்களும் பேசல. இது ஒரு விஷயம், இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது. இதே திருநெல்வேலியில ஒரு அங்க இருக்கக்கூடிய சமத்துவபுரம் பகுதியில ஒரு ரெண்டு மூணு பசங்க கஞ்சா குடிச்சிட்டு அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்க இருந்த ஒரு இளைஞர் அந்த பசங்களை தட்டி கேட்டிருக்காரு, ஏண்டா அப்படி பண்றீங்கன்ட்டு. அந்த இளைஞர்கள் சூழ்ந்து கொண்டு அந்த இவரை தாக்குதலுக்கு முற்படும் போதே அவர் உடனே காவல்துறைக்கு ஃபோன் செய்கிறார். காவல்துறையிலேருந்து போலீஸ்லேருந்து வரும்போது முதல்ல ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வராங்க. அப்பவும் இவனுக்கு பிரச்சனை பண்றது தாங்காம எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. எஸ்ஐ வந்து இப்போ இந்த கஞ்சா குடிகளோட வந்து எப்பா கலைஞ்சு போங்கடான்னு சொல்லும்போது இன்னொரு போலீஸ்காரர் அந்த கலைஞர் இவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணும்போது அவங்க இன்னும் வெறி கொண்டு ஆயுதங்களால் தாக்க முற்படுறாங்க. இந்த தாக்குதலுக்கு பயந்து இந்த போலீஸ்காரர் ஓடி போய் ஒரு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கும் போது அவங்க என்ன பண்றானுங்க, அந்த வீட்டை கதவை தட்டி பார்த்து அடிச்சு உடைக்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அருவாளாலேயே வெட்டானுங்க அந்த கதவை. அருவாளால வெட்டி உள்ள பூந்து தனக்கு உயிருக்கு பாதகம் வருங்கும் போதுதான் அந்த எஸ்ஐ என்ன பண்றாரு, கையில வச்சிருக்கிற துப்பாக்கியை எடுத்து ஒரு ஒருத்தனோட காலில் சுடுறாரு. பார்த்தா அவனுக்கு வயசு பதினேழு வயது சிறுவன், அவன் இளைஞன் கூட கிடையாது. அந்த கஞ்சா குடிக்கு பதினேழு வயது சிறுவன். இதை போன்று தமிழகத்தில் எண்ணற்ற தினசரி படுகொலைகளும் பிரச்சனைகளும் எழுந்த வண்ணம் உள்ள இருக்கின்றது. இதுல நான் பேசும்போது இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த கன்னியாகுமரியில ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்த போது அப்பொழுது அனைவரும் காந்தி ஆசிரமத்து குரங்கு போன்று நவத்வாரத்தையும் வாய் மூடி கொண்டிருந்தார்கள். இந்த Kavin இறப்பிற்கு பேசுவது, அனைவரும் கண்டனம் தெரிவிப்பது, அவர்கள் குடும்பத்தினர் போராட்டம் நடத்துவது இருகரங்குப்பி வரவேற்கின்றோம். கவினின் ஆன்மா நற்கதி அடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அதை தாண்டி இதை போன்ற தொடர்ந்து ஆணவ கொலைகள் நடக்கு நடப்பதை தடுப்பதற்காக தமிழகத்திலே ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இதில் ஆள் பார்த்து மதம் பார்த்து கண்டனம் தெரிவிப்பதையும் நடவடிக்கை எடுப்பதையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது அதுக்கு இந்த Kavin பிரச்சனைக்கு எப்படி காவல்துறை நடவடிக்கை எடுக்கின்றதோ அதே போன்று ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்த பாவத்திற்காக அடித்து தூக்கில் தொங்கவிடப்பட்ட, முகத்தில் காயத்துடன் படுகொ படுகொலை செய்யப்பட்டான் என்று பேசப்படக்கூடிய அந்த இளைஞனுக்கும் அந்த பட்டியல் சமுதாய இளைஞனுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடர்ந்து இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இரும்புக்கரம் கொண்டு நான் அடக்குவேன் என்று அப்பா சொன்னார். ஆனா இந்த அப்பா ஆட்சியில குடிகாரர்களும் கஞ்சா குடிக்கைகளும் சட்டத்தை கையில் எடுப்பவர்களும் ஜாதி வெறியர்களும் மத வெறியர்களும் கும்மாளம் அடிக்கக்கூடிய சூழ்நிலை தான் பார்க்கின்றோம். தமிழகம் எங்கே செல்கின்றது என்ற அச்சத்தை நமக்கு இது ஏற்படுத்தி, இந்த காதல் பிரச்சனை, ஆணவ கொலை, இதுக்கெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில நான் தொடக்க புள்ளியா பார்க்கறது மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபுவிடமிருந்து தான் இது தொடங்குகின்றது என்று பல பேருக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. பல பேர் கருத்து தெரிவித்தார்கள். சேகர் பாபுவோட பொண்ணுக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு யாராவது கேட்டீங்கன்னா அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் அவர் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தன் மகள் காதல் திருமணம் புரிந்தவனை அடைத்து வைத்து, சட்டத்திற்கு புறம்பாக திருவள்ளூரில் ஒரு இடத்தில் அடைத்து வைத்து அவனுக்கு டார்ச்சர் கொடுத்தார் என்று அவருடைய மகளே சொல்லியிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்களும் பதிவு செய்திருக்கின்றார். இந்த சேகர் பாபு எந்த வேலையுமே ஒழுங்கா செய்யறதில்ல, வாய்ச்சவடால் மட்டும்தான் விடுறாரு. தன் கையில் அதிகாரம் இருக்கின்றது என்ற மமதையில் வீட்டில் பிரச்சனை பண்ணாரு. மருமக வீட்டுக்கு டார்ச்சர் கொடுத்து அவங்க சம்பந்திகளுக்கெல்லாம் காவல்துறையை ஏவி விட்டு பிரச்சனை செய்தார். சரி, அதாவது அவருடைய நிர்வாகத்தையாவது ஒழுங்கா நடத்துறாரா அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கும் அவருக்கு கருணாநிதி வீட்டுக்கு முறைவாசல் செய்யறதுக்கும் எதிர்கட்சிக்காரர்களை மிரட்டுவதற்கும் தான் அவருக்கு நேரம் இருக்கின்றது. அவர் துறையில் மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு, சென்னை வாழ் மக்களுக்கு மிகவும் மனதிற்கு நெருக்கமான பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஒரு ஊழல் நடைபெற்றுள்ளது.
அந்த அன்னதானம் செய்கின்றோம் என்ற பெயரில் கோவிலில் அன்னதானம் போடுறாங்க இல்லைங்களா, அதுக்காக அந்த பணத்துக்காக நீங்கள் ஒரு ரசீது வச்சிருப்பாங்க. நீங்கள் நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா ரசீது கிழிச்சு கொடுப்பாங்க. எனக்கு வந்த தகவலை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த தகவல் உண்மையாக இருக்குமாயின் இந்து சமய அறநிலைத்துறை மிக கடுமையான நடவடிக்கை ஐஸ்வர்யமாக இருக்கக்கூடிய அந்த நபரின் மீது எடுக்க வேண்டும். அந்த அன்னதானத்துக்காக பணம் கலெக்ட் பண்ணுறாங்க. கோவிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டேபிளை போட்டு பணம் கலெக்ட் பண்ணுவாங்க, அதை ரசீது கொடுப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய் ஐஸ்வர்யமான ஒருவர் கையாடல் செய்து விட்டதாக புகார் எழுந்துள்ளது. எக்ஸ்டர்னல் ஆடிட் வச்சிருந்திருக்காங்க. அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எனக்கு நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து கிடைத்த தகவல் என்னன்னா, எக்ஸ்டர்னல் ஆடிட்ல தான் இது சுட்டி காமிச்சிருக்காங்க. ஏயா இன்டர்னல் ஆடிட்டே ஒழுங்கா நடத்த மாட்டாங்க, அப்புறம் எப்படியா எக்ஸ்டர்னல் ஆடிட் ஒத்துப்பாங்க அப்படின்னு கேட்டபோது இன்டர்னல் ஆடிட் நடந்திருக்கு. அந்த இன்டர்னல் ஆடிட்டை சரி கட்டி இருந்திருக்காங்க. எக்ஸ்டர்னல் ஆடிட்ல இதை வந்து இதை கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. கண்டுபிடித்ததற்கு பின்பாக நான் அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பதிமூணு லட்சமோ பதினாலு லட்சமோ கையாடல் பண்ணதில் பதினோரு லட்சம் ரூபாய் திருப்பி கொடுத்து விட்டார்கள் என்ற ஒரு பேச்சும் இருக்கின்றது. இது நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து எனக்கு வந்த செய்தி. ஆனால் இதை பத்திரிகையாளர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஊழலை பற்றி எடுத்து பேசக்கூடிய பல்வேறு செயல்பாட்டாளர்களும் மற்றும் ஊடகத்தினரும் இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோரிக்கையாக இதை வெளிக்கொணர வேண்டும் என்று நடந்தது உண்மை. அந்த சம்பவத்தை இன்னும் பல்வேறு ஆதாரங்களோட வெளியில கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. இந்த பதினோரு லட்சத்தை திருப்பி கொடுத்தது உங்களுக்கு என்ன கதை ஞாபகத்துக்கு வருது? மொத்த திமுகவே ஃப்ராடு கும்பல் தானா அப்படின்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலாம். வந்தா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி ஊழல் செஞ்சுட்டு எல்லாருக்கும் நான் வேலை வாங்கி தரேன்னு ஊர் முழுக்க எல்லாத்தையும் பணத்தை வசூல் பண்ணிட்டு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கலன்னா அவங்க பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் விஷயம் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டில் போய் தான் அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த வாங்கின பணத்தை திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி சொல்லி அந்த கேஸ் இன்னும் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜியோட ஊழலை ஒத்தது தான் இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் இந்த ஐஸ்வர்யமானவர் ஈடுபட்டுள்ள இந்த ஊழல். இது அவர் மட்டும் செய்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த கோவில் நிர்வாகத்தில் வேறு யார் யாருக்கு தொடர்பு, இதற்கு பின்னால் எப்படியெல்லாம் யாரெல்லாம் இருந்து இதை காப்பாற்ற முனைந்தார்கள் என்பது உட்பட அனைத்தையும் வெளி வெளிக்கொணர வேண்டும். தமிழகத்திலே அனைத்து நிர்வாகங்களும் ஒன்று ஊழல் மறிந்து மலிந்து போயுள்ளது, அல்லது தடியெடுத்தவன் தண்டல்காரன் என்பது போன்று குடிகாரர்களும் கஞ்சா குடிகைகளும் போதை ஆசாமிகளும் வாழ தகுதி இல்லாமல் நம்மளை செய்து விடுவார்களோ? இந்த ஊழலின் ஊற்றுக்கண்ணாக திகழக்கூடிய ஆட்சியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் வீட்டுக்கு அனுப்பினால் தமிழகத்திற்கு நல்ல காலம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.